கோவிந்தா. புடிடி அம்மா, புடிடி நல்லா
இருங்கடி.
நல்லா புடி.
ஐய் தேவடியாளுங்களா? ஐய் ஏய், உங்க உங்க வீட்டுல உங்க அக்காங்களுக்கெல்லாம் சாமி வந்தா இங்கே பிடிப்பீங்க.
எங்க பிடிப்பாங்க?
ஐய் கீழே பிடிக்கடி, கீழே பிடிடி, கீழே பிடிடி.
நல்லா புடிடி அம்மாவை. என்னடி பண்ற?
ஐயோ முட்டுதே.
ஐயோ அம்மா போயிட போதுடி.
போய்தா எப்படியா எப்படியா முண்டை நடுவுல புடி.
ஐயோ நடுவுல புடி.
அம்மா ஏய்,
அம்மா இந்த முடி மேல வந்திருப்பது யாருமா?
இந்த
முடிமேல யாரு ஆடுது கேள்வி.
அதான் இந்த முடி மேல வந்திருப்பது யாருமா?
இந்த முடி மேல வந்து யாருன்னு கேக்குறியா?
ஆமாமா.
இந்த முடி மேல வந்து தாண்டி ஈரும் பேணும்.
ஐயோ என்னடி இது? தெரியலையே. இப்படி ஒரு சாமி கூட இருக்குதா என்ன?
ஆம், நானும் பாக்குறேன் இப்பதாண்டி முதல் முதலா.
இப்ப நான் முதல் முறையா கேக்குறேன்.
ஏய் கீதை போட சொல்றி, ஆனந்தம் போட சொல்றி.
ஆனந்தம்மா, அம்மா எப்படிமா போடணும்?
டன் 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 நக்க நக்க.
அம்மா நீ வந்திருப்பது யாருமா?
ஆ யாருன்னு கேக்குறியா?
அம்மா நீ ஆண் தெய்வமா பெண் தெய்வமா?
நானா?
கண்டிப்பா ஏண்டி, கண்டிப்பா பெண் தெய்வமா தான் இருக்கும்.
சொல்லுடி.
ம் ஆ
ஆமாண்டி.
அம்மா இங்க பாருமா, எனக்கு ரொம்ப நாளா ஒரு தீராத பிரச்சனை இருக்குதுமா.
ம் என்ன பிரச்சனைமா?
அம்மா சொன்னா கண்டிப்பா நீ தீர்த்து வைப்பியா?
ம் ஏய் சின்ன
மழை இருப்பது சாமி.
ஐயோ
இல்லடி
மழை. ஏய் நான் மழை நான் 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 மலை ஏறணும்னா ஏணி ஏத்தணுவாங்கடி.
ஒரு வார்த்தை சொல்லிருக்குமா அம்மா, ஒரு வார்த்தை சொல்லிருக்குமா?
ஏணி இருந்தா தான் மலை ஏற்றுவாங்க.
ஐயோ புடி அம்மாவ. அம்மா இங்க பாருங்க, எனக்கு ரொம்ப நாளா தீராத வயிற்று வலி இருக்குமா?
ஆ ஆ ஆ தீராத ஓத்து வலியா?
ஆமாம்மா.
என்னம்மா உனக்கு ஓத்துல வலி
அம்மா அதான் சொல்றேனே, ரொம்ப நாளா வயிற்று வலி நிக்கவே மாட்டேங்குது.
சொல்லு. அந்த வேப்பிலைய குடு கையில.
வேப்பிலையா எங்கம்மா போறது? வேப்பிலைக்கு காணமே. அம்மா
நான் பெண் தெய்வம் தானே கேக்குறேன்.
அம்மா நீ கருமாரியா இல்ல முத்து மாரியா?
ஆமா. ஆஹா
நாகத்தம்மாமா வந்திருப்பது யாருமா?
எல்லாரும் கோயந்தா போட சொல்லு.
கோவிந்தா கோவிந்தா.
நான் யார் தெரியுமா வந்துக்கிறேன்?
யாருமா?
ஏய், அதுக்கு முன்னாடி நான் யார் தெரியுமா வந்துக்கிறேன்?
யாருமா?
நான் தாண்டி ஏசாப்பா வந்துக்கிறேன்.
கையில ஒண்ணு குடுமா. இருமா,
இங்க வாடி, இங்க வாடி, பாடம் போடுறாங்க வாடி.
என் மாதிரி குழந்தை வைக்க கொடுத்துருக்குமா?
உனக்கு புள்ள கொடுக்கறதுக்கு ஏரிக்கா வாடி, நான் புள்ள கொடுக்குறேன். ஏய், அங்க இருக்கிற கோயிலாண்ட வாடி.
அப்படியா?
ம், அது மட்டும் கிடையாது, உனக்கு வவுத்து வலி தானே?
ஆமாமா.
இங்க வா, முட்டி போடு.
சரிம்மா.
போடு முட்டி.
உனக்கு வவுத்தாச்சாயமா இருக்குன்னா உனக்கு வவுத்தாச்சாயமா இருக்குன்னா உனக்கு வவுத்தாச்சாயமா இருக்குன்னா. ஏய்,
அம்மா
இரவு பன்னெண்டு மணிக்கு நீ மொட்டை மாடிக்கு வந்தா இந்த வவுத்து வலி உனக்கு சரியாயிடும். ஏந்து போடி.
அம்மா, உண்மையை பன்னெண்டு மணிக்கு வந்து சரியாயிடுமாமா?
ஆ ம், சாமி அப்பதான் ஆனந்த நிலையில் இருப்பாய்.
கண்டிப்பா நைட்டு வந்துடுறேன். அம்மா இப்படி வரமா?
ம், அப்படியே வரக்கூடாது, எல்லா துணியும் அவுத்து போட்டு தான் வரணும்.
அப்படியா? இப்படி கூட நடக்கும்.
ம் ம் சார்.
சரிங்கம்மா, இப்போ நீங்க மலையேற போறீங்களா? அம்மா சந்தோஷமான தரமா வாங்கிக்கங்க. நவுரு நீ ஓரமா அம்மா போறேன். மலையேற நவரு நவரு நவரு.
அம்மா தாயே, அம்மா, அம்மா, நான் பத்தாயிரம் வச்சிருந்த பத்தாயிரம் ரூபாய்.
ஆ ஆ ஆ பத்தாயிரம்.
ஆமாண்டி அம்மா, அது காணாம போச்சுமா.
ஆ பத்தாயிரம் காணாம போயிடுச்சா?
ஆமாமா,
பத்தாயிரத்தை கண்டுபிடிச்சா எனக்கு என்ன தருவ?
அந்த பத்தாயிரத்தை உனக்கே செலவு வைக்கிறோமா? என்ன செலவு வைக்கிறோமா?
செலவு வைக்கிறியா? அந்த பத்தாயிரத்தை எவன் தெரியுமா எடுத்தான்?
யார் எடுத்தா?
நான் சொல்லிடுவேன் அப்புறம்.
நீ சொல்லுமா, நீ சொன்னாதான் அந்த பத்தாயிரத்தை நான் செலவு வைக்க முடியும்.
அந்த
எடுத்துட்டு வந்து
அந்த பத்தாயிரத்தை எட்டு போனவனே தான் எத்து போனாண்டி.
நீட்டு கையை நீட்டு அம்மா.
ஐ, ஏன் எத்தனை வாடி, ஏன் எத்தனை வாடி, ஏன் எத்தனை வாங்கடி.
இருமா, ஏணி எத்தனை வந்தாச்சுமா? ஏணி எத்தனை வந்தாச்சுமா? இருமா இருமா, ஏணி மேல ஏறணும்.
ஓ சூடு பத்திக்கிட்டு வருது கையை.
ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா.
ஆற்றிய மாதிரி
நான் எங்க இருக்கிறேன்?
ஆ வாத்தா வீட்டுல இருக்கிறடா.
உன்னா
சுவாமி, எங்களை அழைத்த காரணம் என்ன?
உங்களை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
இதற்காக சுவாமி.
எதற்காக சுவாமி?
உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் செல்போன் நம்பர் வாங்க.
என்றுமே இல்லாத இந்த தேவ உலகம் கிடுகிடு கிடுவென நடுங்கிக் கொண்டிருக்கின்றது.
அப்படியா?
ஆமா, யார் வருகிறார்கள் என்று பார்க்க வேண்டும்.
ஒன்றுமே புரியவில்லையே.
ஒன்றுமே புரியவில்லை. இந்த தேவ உலகமே அதிர்ச்சியாக இருக்கிறது.
உங்க உள்ளுடா பொட்டா, உங்க உள்ளுடா. அடாங்க,
யாரு போட்டா?
அவன் எங்கடா?
யாரு போட்டா?
அவன் எங்க காணோம்?
யாரா?
தலையை எழுத்தி எனக்கு அவன் எங்கடா?
இட்டுன்னு வாடா.
ஏய் டேய் மணிமாரா, அவன் பாரு உள்ள உட்காந்து இப்படி இப்படி இருந்தான். அவன் கிட்ட சொன்ன வேலையை அவன் தான் செய்யல. ஏன் இவன் அப்படியே பாரு பூச்சி போட்டு சாமியாட்டம் நிக்கிறான்.
ஏய், யாருமே வர முடியாது இந்த தேவ உலகம்.
இருடா, நாங்க வந்து பேச மாட்டோம்.
டேய் யாராமா? என்னடா இங்க வாடா. என்னடா வாடா போடான்னு கூப்பிடுறா?
உள்ள இருந்து என்ன சொல்லி கூட்டின்னு வந்த?
என்ன சொல்லி கூட்டின்னு வர?
அந்த மோட்டு வாலியை நான் மெரிக்கிறேன், நீ உழுக்கடன்னு சொன்னேன்.
ஆமா,
அந்த ரெண்டு குஞ்சு வீணா போச்சே, இருக்கிறது ரெண்டு குஞ்சு.
என்ன குஞ்சியா? என்ன குஞ்சியா?
அந்த ரெண்டு குஞ்சு வச்சு நான் உனக்கு தர தாயில நானே வச்சுக்கிறதா?
உன் தம்மா. டேய், வந்து விட்டோம் தேவ உலகம்.
ம் ஆமா.
ஏடா பையா, அவன் யாருன்னு கேட்டுவா.
ம் யார் அவன்? சரி உக்காரு.
ஏய், யாரை பார்த்து யாரான்னு கேக்குற?
பாரா,
ஏய், முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கெல்லாம் தலைவன். என் கையிலே இருப்பது என்ன தெரியுமா?
அவன் தான், அவன் தான் வலிதவன்.
ஏய்
சொன்ன சொன்ன உன் காதுல
ஏய் டேய் டேய் டேய்,
இன்னொரு வாட்டி கேட்டு போ.
முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கெல்லாம் தலைவன் தேவேந்திரன்.
கேட்டியா?
என்னது என்னன்னு சொன்னான்?
இப்ப சொன்னே. ஏன் அவன் சொல்லும் போது காதை எடுத்து போய் அவன்கிட்ட கொடுத்துட்டு இருந்தான்.
ஏண்டா நான் அரண்மனைக்கு வெளியிருக்கிறேன்டா.
ஓ, இந்தாண்ட கோட்டுக்கு இருந்தா நீ அரண்மனைக்கு வெளியே.
ஆமா, என்ன பண்றது?
ஏன்
இதுக்குன்னா உன்னை கட்டி நாலு ஸ்டேஜ கட்டி விடுவாங்க, நாலு ஸ்டேஜ கட்டி விடுவாங்க.
ஏன் வெளியே நின்று கில்லி ஆட்டம் விளையாடினா? ஆ, இவர் வெளியே உட்காந்து விரல் சூப்பின்னு போறான்.
போய் கேட்டுவா மறுபடியும்.
நான் பேர் என்ன தாண்டா?
ஏய், தேவேந்திரன்.
அதான் உன் பேரு.
அது மட்டும் கிடையாது, இந்த தேவ உலகத்திலே யாரும் வர முடியாது.
ஆ, இப்ப நாங்க வந்துக்கிறோம்.
அப்படி இருக்க யார்
ம் கேட்டியா?
எந்த ஊர் உங்கள் பேர் அதை கூர்.
கேட்டியா இல்லையா?
யார் யார் அந்த ஊர் ஊர் உங்கள் பேர் பேர் அதை கூர்.
யார் எந்த ஊர் உங்கள் பேர் அதை கூ.
ஏய்,
ஏய்,
யாருமே இந்த தேவ உலகத்திலே வருவதற்கு பயப்படுவார்கள்.
வாங்க. பயப்படுவாங்க.
அப்படி இருக்க திறந்த வீட்டிலே நாய் நுழைவது போல் வந்திருக்கின்றீர்களே, நீங்கள் யார்?
இங்க வந்துகிட்டு யாருன்னு நினைக்கிறோம் நாங்க? யா
எந்த நாட்டை சார்ந்தவன்?
மத்த நேரம் கேமரா கேமரா நாசமா போயிட்டு இருக்குடா.
எதற்காக வந்திருக்கிறீர்கள்?
எதுக்கு வந்துக்கிறேன்னு கேக்குறேன். நாங்க யார் தெரியுமா?
யார் நீ?
சுசைட்டி எருமை ஒண்ணு ஓட்டுனு.
ஐயோ ஐயோ ஐயோ, யாரு தெரியுமா?
ஏய், கேட்டதற்கு பதில் என்னடா?
யாரு வந்துக்கிறேன்னு கேக்குற.
ஆமா,
ஐயா, நம்ம பேர் என்னது?
டேய், பண்ணாமரி ஆண்ட வரக்கூடிய
ஐயா பேர் பொங்கலா புடுக்கன்னு, என் பேர் மீன்கணா புடுக்கன். பண்ண
எத்தனையோ சூரவாசம் கேள்விப்பட்டுக்கிறான்.
அது என்ன அது சூரவாசிக்காரன்லாம் அந்த சூரன் இந்த சூரன் பேர் வச்சுனாரு உங்களுக்கு.
ஏண்டா இது நாம எழுதி வைக்கல, அந்த காலத்துல பெரியவங்க எழுதி வச்சதுடா.
ஆ கம்யூனிட்டி பையன் அவன் இஷ்டத்துக்கு
யாரு கம்மியாட்டி பையன்? என் மவனுக்கு மேல ஒரு அடி
இல்ல வாயில நோயாத மாதிரி அவன் ஓகாட் பியூட்டிஃபுல் மாதிரி பண்ணி வச்சுட்டு போய்க்கிறான்.
ஒழுங்கா கேட்டனோடா.
யார் தெரியுமா?
யார்?
பன்னகாபுரி ஆண்டு வரக்கூடிய எங்க ஐயா பேர் தான் பத்து மாசத்து சூரன்.
ஏய் எத்தனை மாசம்?
பத்மாசூரன். ஆமா, பன்னகாபுரி ஆண்டு வரக்கூடிய பத்மாசூரன்.
ஆமா ஆ
ஆமா, வந்ததே வந்து விட்டீர்கள். வந்தது தவறு என்று என் பாதத்திலே பணிந்து மன்னிப்பு கேட்டு விட்டு ஓடிவிடுங்கள்.
எதற்காக இங்க வந்துக்கிறேன் கேக்குற?
எதற்காக?
ஒரு வா ஆன்சு கடை வாங்கி போலான்னு வந்துக்கிறோம்.
ஐயோ ஐயோ
கூலிப்பு இருந்தா கூட கொஞ்சம் ஆன்சு இல்லைன்னா கூலிப்புக்கு தானே.
ஏய்
என்னடா உனக்கு?
ஏடா ஒரு மரியாதை கிடையாதா?
ஏய், மன்னிப்பு கேட்க முடியுமா முடியாதா?
ஏய் நீ சூத்த முன்னிடலாம். ஆ உன்ன மன்னிப்பு மன்னிப்புன்னு போயிடலாம்.
ஏண்டா
பாக்குறவன் காலைல நம்ம மூஞ்சில தான் காரி துப்புவான். அவர் சொல்லிட்டு போடுவாரு கதையை ஓட்டு கதையை ஓட்டுன்னு. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க பார்த்துட்டு போய் என்ன சொல்லுவாங்க, ஏழு மணி ஆனாலும் கதையை ஓட்டி கொடுத்துட்டு தான் போக போறான். இன்னும் உள்ள வந்து வந்து இங்க வெளியே நின்றுட்டு வித்தை காமிச்சுன்னுக்குறாங்க, அவங்களுக்கு தான் தெரியும்ட்டு.
பையா நீ சொல்றது உண்மைதான்.
என்ன ஒண்ணு தான் வளர்ற கோழியை மூக்க மூக்க உடைக்கிற கதையாக்குது இதெல்லாம்.
மேயற போயிடா.
அதான் மேய்க்கிற கோயோ கம்முன்னு நாலஞ்சு பழமொழி வரும்போது தான் சொல்ல முடியும்.
ஏண்டா
இதுக்கு தான் இன்னைக்கே அவர் சொல்லி வச்சுட்டு போனாரு.
கோவத்துக்கு நான் யாரு
யாகா வர இன்னும் நீ வாக்கா நான் வாக்கா
போய்
என்ன சொன்னாரு?
அது என்ன
இத வாங்கட்டும்னே சொல்ல வேண்டியது.
யாய்
நான் யாரும் தெரிகின்றதா?
யார்
பன்னகாவை ஆண்டு வரக்கூடிய
கருமாந்த
எதற்காக இந்த தேவ உலகத்தில்?
இந்த உலகம் எனக்கு வேண்டும்.
இது கடை காமெடின்னு ஒருத்தர் இதுதான்.
உன்னை ஓடி முடியாம அவனா?
தேவ உலகம் உனக்கு வேண்டுமா?
ஆமாடா.
ஏய், போகட்டும் என்று ஒண்ணு இந்த புவிதனை விட்டு வைத்தால் போகட்ட மனிதனே உன் வல்லமை பாரு. ஏய், கேளடா உந்தன் சேதி கதி கட்ட மனிதனே, ஆகட்டும் என்னடா பார்ப்போம். அடா அசுரனே என்று போடா, அசுரனே என்று போடா, அசுரனே என்று போடா.
வச்சு பிய
நில்லடா யுத்தத்திற்கு.
நீட்டிய உந்தனை மாற்றுவது இப்பொழுது
நீட்டிய உன்னனை வாட்டிய கொள்வேன் நில்லடா யுத்தத்திற்கு.
வருவாடிந்தீடு
ஓட்டுவாங்க.
உன்னை தள்ளிடுவேன், உன்னை வெட்டுவேன்.
ஏய்,
பேச வந்தா.
நில்லடா யுத்தத்திற்கு, நில்லடா யுத்தத்திற்கு.
பயந்து நிக்கிறான்.
நில்லடா யுத்தத்திற்கு.
ஆமா.
டேய், யாரா குட்டினா என்று எண்ணி பார்த்தேன்.
யாரடா குட்டினா என்று எண்ணி பார்த்தேன்.
டேய் இந்திரா, யாரடா குட்டினா என்று எண்ணி பார்த்தேன்.
ஐ
அடங்க உக்கால ஓய்.
வாடா உன்னை பலாத்காரமாய் மாட்டி வதற்கு. டேய் இந்திரா, அட காட்டடா உன் கைத்திறனை காலம் பெற்ற வீரனே. காட்டடா உன் கைத்திறனை காலம் பெற்ற வீரனே. உன்னனுக்கு எங்கிருந்து வந்தது?
இந்த வீரம் உன்னனுக்கு எங்கிருந்து வந்தது?
அந்த செய்தி அறிவதற்கு ஆவலுக்கு உள்ளதா? வந்த செய்தி அறிவதற்கு ஆவலுக்கு உள்ளதா?
எம்மா ஒரு சாணி கிணறு தான்.
அடிக்காதடா என்னை அடிக்காதடா,
அடிக்காதையா என்னை அடிக்காதடா,
அடிக்காதடா, என்னை அடிக்காதடா,
நிரோத் நிரோத் நிரோத். இது என்ன அவன் இஷ்டத்துக்கு நான் பாடுறேன். அதான் உன் மூஞ்சில ஐயா.
ஏய், என்னடா என்ன?
ஏய் என்ன நீ ஒரு நீ ஒருத்தவன் அடிச்சிங்கிற, அவன் அடிக்கிறவனுக்கு மரியாதை கொடுத்தா ஐயா அடிக்காத ஐயான்னு.
ஆமா, என்ன பாரு மத்தியா?
அவன் என்ன பண்றான் பாத்தியா? அடிக்காதடா அவன் சூத்தக்கி.
ஐயோ ஐயோ ஐயோ, யாருடா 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 எப்படி பண்ணா?
ஐ உக்கால ஓயே உக்கால ஓயே அடிக்காத ஐயா என்னை அணியா ஐயா அப்படி.
அடிக்காத ஐயா, ஐயா அடிக்காதையா, இது அநியாயம் யா. ஐயா, அநியாயம்.
ஏய்
ஆடு வந்தானே அழியாதையா
அடிக்காதையா.
ஐயா, ஐயோ
போடு. ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய், ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய். அம்மால அப்பயே சொன்னான்.
இந்த தேவலோகம் யாருக்கு சொந்தம்?
ஐய் ஐய் ஓத்துக்கடா, இப்பயே ஓத்துக்க.
உனக்கு தான்.
வாயா மெய் மறந்து போயிட்டே அப்படியா?
அதுதான் அது வேகமா வரும்போது அப்படித்தான் வரும்.
ஒத்துக்க. ஏன்னா இந்த தேவலோகத்தை நம்ம கைப்பற்றிட்டோம்.
ஆமா.
தேவையா அவன் அணிந்திருக்கிற ஆடை வியாபாரம் அது யாருக்கு சொல்லு?
ஆ ஆ இது நம்மளுக்கு தான் சொன்னோம்.
கைட்டு சொல்லல.
ஐய் கைட்ரா கைட்ரா, அட பிளடி நான்சென்ஸ்.
கைட்டா இல்ல கைட்டா வச்சாலாம் போய் கை
கைட்ரா கைட்ரா, இப்ப மேல அடிக்கிட்டான்.
ஆய்.
அப்படியே உள்ள அப்படி வாரான், அப்படி உழுன்னு காட்டுறான். நீ ஒண்ணும் பயப்படாத. கைட்ரா கைட்ரா
டேய் சரி போகல போகட்டும். இந்த தேவலோகம் எனக்கு சொந்தம்.
ஓ
தேவலோகத்தை மட்டும் கைப்பற்றினா போதுமா?
போதுமா?
இங்க ஒருத்தவங்க
இப்படியே சூப்பரா இருந்துச்சுதே. அதுல ஒன்னே ஒண்ணுக்குது, அதை மட்டும் நீ எடுத்துக்க. மீதி மூணு நான் பாத்துக்கிறேன். அதெல்லாம் உனக்கு பாப்பா மாரி.
கர்மாந்திரம் முத்தின கல்யாணம் பண்றானா கேக்குறானா? ஏய் இப்ப எங்க போனோம்?
தேவலோகம் போகணும்.
அந்த புறத்தில் இருக்கக்கூடிய தேவ கன்னிகள் அட மாவூர் வச்சு மேல கைக்கிறாதவன்.
ஆ
ஏண்டா எல்லாரையும் நீங்க புடிச்சு ஒரு அடி அடிக்கிறீங்களா?
எல்லாம் இருக்கிறாளுங்க.
ஆ
நீ என்ன பண்ண, உன் கையால ஈர்த்து கடாசு, நான் பாத்துக்கிறேன்.
ஆ.